குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? மணி வந்து அந்த டம்ளர் மேலே வச்சு டம்ளருக்கு முன்னாடி இருக்கிற தட்டில் விளையாடுற மாதிரி ஊதணும். ஓகேவா? 5 மணி யார் ஃபஸ்ட்டு ஊதுறீங்கன்னு பார்க்கலாம். ரெடி? மணி டம்ளர் மேலே எடுத்து வச்சு ஊதுங்க. Siddharth first, very good. Yeah, Samudrasri second, Yazhini third, very good. Samyuktha fourth, very good. Clap பண்ணுங்க நாலு பேருக்கும். சுசான், ஆருத்ரா, நசிதா, நித்யா ரெடியா? ரெடி. மணி எடுத்து டம்ளர் மேலே வச்சு ஊதுங்க. Very good. அடுத்த மணி ஊதுங்க. யார் ஃபஸ்ட்டு 5 மணி ஊதுறீங்கன்னு பார்க்கலாம். Very good. Nithya 2 மணி ஊதிட்டாங்க. சுசாந்த் 3 மணி ஊதிட்டாங்க. ஆருத்ரா 3 மணி ஊதிட்டாங்க. நஸ்தா அதை எடுத்து வச்சு சீக்கிரமாக ஊதுங்க. Very good. Arudra 5 மணி ஃபஸ்ட்டு ஊதிட்டாங்க. Sushanth second. Very good. Nithya ஊதுங்க, வேகமாக ஊதுங்க. Very good. Nithya 4 மணி ஊதிட்டாங்க. Very good. நித்யாவும் 5 மணி ஊதிட்டாங்க. நஸ்தா இன்னும் 1 மணி இருக்கு, ஊதுங்க. Arudra first, Sushanth second, Nithya third, Nasitha fourth. Very good. Clap பண்ணுங்க நாலு பேருக்கும். சித்தார்த், கயல்விழி, நவனிதா, சதன்யா ரெடி. மணி எடுத்து டம்ளர் மேலே வச்சு ஊதுங்க. Very good. அப்படி தான் செய்யுங்க. சதன்யா ஊதுங்க. Very good, super. Navanitha நல்லா குமிங்க, குமிஞ்சு ஊதுங்க. Very good, super. Very good. Sidhu 4 மணி ஊதிட்டாங்க. Very good. சித்து 5 மணியும் ஃபஸ்ட்டு ஊதிட்டாங்க. வெரி குட், ஊதுங்க. கயல் செகண்டு. Very good. Sathanya ஊதுங்க, தள்ளக்கூடாது, ஊதுங்க. நவனிதா 4 மணி ஊதிட்டாங்க. Very good. Navanitha 5 மணி ஊதிட்டாங்க. Very good. Sathanya ஊதுங்க, ஊதுங்க, தள்ளக்கூடாது. இன்னொரு மணி அங்கே கீழே இருக்கல, அதையும் எடுத்து வச்சு ஊதுங்க. Siddharth first, Kayalvizhi second, Navanitha third, Sathanya fourth. Very good. Clap பண்ணுங்க நாலு பேருக்கும்.